மந்திரம் மந்திரம் குரு மந்திரம் மந்த்ராலய மகான் திருமந்திரம். மந்திரம் மந்திரம் குரு மந்திரம் மந்த்ராலய மகான் திருமந்திரம். புவனகிரி தந்த புண்ணிய மந்திரம், புவனகிரி தந்த புண்ணிய மந்திரம் பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய பூஜை மந்திரம், பூஜாய பூஜை மந்திரம், மந்திரம் மந்திரம் குரு மந்திரம்.
ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அருளோடும் ஆசிகளோடும் அனைத்து வளமும் நலமும் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக இன்றைய நன்னாளில் மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். ஒரு நாளுங்க, ஒரு ஈவினிங் டைம் இருக்கும், ஒரு ஃபோன் கால் வருது. அந்த பக்கம் இருந்து பேசினவர் வந்து, சார் என்னுடைய பெயர் தமிழரசன், நான் வந்து லண்டனில் இருக்கேன், நான் தமிழ்நாட்டை சார்ந்தவன் தான், நான் குருராஜருடைய அத்தியந்த பக்தர், நீண்ட காலமாக அவர் பிரார்த்தித்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரிங்க சார், ரொம்ப நல்லது, சந்தோஷம் அப்படின்னா, உங்க நம்முடைய வீடியோ பதிவுல நிறைய நான் பார்த்துட்டு இருக்கேன் சார், நிறைய பார்க்குறேன், அவரை ஃபாலோ பண்ணுறேன், ராயரை, அவரை பக்தி பூர்வமாக அவர்கிட்ட சரணாகதியாக நான் இருக்கேன் அப்படின்னாரு. சரிங்க சார், மிக்க மகிழ்ச்சி, என்ன சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். சார், என்னுடைய மனைவி வந்து ப்ரெக்னென்சியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அடுத்த மாதம் டெலிவரி, பிப்ரவரி மந்த் வந்து டெலிவரி கொடுத்து டேட் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ராயருக்கு ஒரு சேவை செய்யணும் அப்படின்ட்டு குடும்பத்தின் நலனிற்காகவும் ஒரு சுபிக்ஷத்திற்காகவும் மற்றவர்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற எண்ணத்திற்காகவும் ராயரின் பெயரால் குருராஜருடைய பெயரால் ஏதாவது ஒரு சேவை செய்யணும்னு எனக்கு ஒரு விருப்பப்படுறேன் சார் அப்படின்னாரு. சரிங்க சார், சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு நான் உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். சார், ஒரு கொஞ்சம் பேரை ஒரு வேனில் ஒரு காரில் மந்த்ராலயத்திற்கு அழைச்சிட்டு போனோம் சார். சுமார் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் ஒரு எண்ணிக்கை உள்ள நபர்களை ஒரு வேன் மூலமாக மந்த்ராலயத்திற்கு கொண்டு போயிட்டு அவங்கள வந்து அவங்கள தரிசனம் பண்ண வைக்கணும். அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை நான் வந்து ராயர்கிட்ட வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ரொம்ப அற்புதமான விஷயம் சார். நிறைய பேர் வந்து போயிருப்பாங்க, போயிருக்க மாட்டாங்க. சிலருக்கு போலான்னு என்ன இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அதுக்கு உண்டான பண வசதிகள் இருக்காது. சரி சார், நிச்சயமாக நம்ம பண்ணலாம், அதற்குண்டான நபர்கள் யாருன்னு பார்க்கலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் சார். gururajar இதற்குண்டான வழிகளை நமக்கு அமைத்து கொடுப்பார் அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்க ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆத்மார்த்தமான பக்தியாக சரணாகதி பக்தியாக நாம் அவர்கிட்ட இருக்கும்போது உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கும் உங்களுக்கு அவசியமான வேண்டுதல்களுக்கும் நிச்சயமா அது உங்களுக்கு வேணும், இது செய்து தான் ஆக வேண்டும் அப்படின்ற சூழ்நிலையில அது தனிப்பட்ட பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அது அது அந்தந்த நேரத்தில் அதற்குண்டான நபர்களை உங்களுக்கு அடையாளம் காட்டி உங்களது பிரார்த்தனை நிறைவேறுவதற்குண்டான அனைத்து வழிவகைகளையும் முன்கூட்டியே ஏற்பாடு செய்து அந்தந்த இடத்தில் செய்து அந்த இடத்துல அந்தந்த இடத்துல வந்து அந்த பாலை வந்து சேஞ்ச் பண்றதுதான் வேலையா இருக்கும். இதை நான் பல முறை கண்கூடா பார்த்துருக்கேங்க, மகாபிரபுவுடைய அந்த அற்புதங்கள் அப்படிங்கிறது. நம்ம அவர்கிட்ட சரணாகதி பக்தி கொண்டு உலகம் எப்படின்னா இருக்கட்டுங்க, வெளி உலகத்தில் ஆயிரத்தெட்டு கேளிக்கைகள் இருக்கிறது, ஆயிரத்தெட்டு விஷயங்கள் நம் எண்ணங்களை மடமா மடை மாற்றக்கூடிய வகையில் இருக்கிறது, சிந்தனைகளை மாற்றக்கூடிய வகையில் இருக்கிறது, எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. கேளிக்கையா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், இல்லை மற்றவர்கள் பேசக்கூடிய பேச்சாக இருக்கலாம், படிக்கக்கூடிய புத்தகங்களா இருக்கலாம், நாம் பார்க்கக்கூடிய காணொலியா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. ஆனா இந்த எண்ணத்தால் சிதறவிடப்படாமல் உள்ளுக்குள்ளாகவே நாம் என்றென்றும் குருராஜரை, இவர்தான் நமக்கு குருவாக இருந்து கொண்டிருக்கிறார், என்னுடைய வாழ்நாளை வழிநடத்தி இறுதி வரை என்னுடன் வரக்கூடிய அந்த மகா பிரபு மகா தெய்வம் நீங்கள் தான் குருராஜா, நாங்கள் உங்களுடைய நான் உங்களுடைய பக்தராக இருக்கிறேன், பக்தியாக இருக்கிறேன், எனக்கு வழிகாட்டுங்க குருராஜான்னு சொல்லிட்டு ஒரு அந்தரங்க பக்தி, பரோடப பக்தி கூட நான் சொல்லல, ஒரு அந்தரங்க பக்தி. இந்த கோயில் போய் கும்பிடுங்க, அந்த கோயில் போய் கும்பிடுங்க, இங்க போயிட்டு இதை செய்யுங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்தரங்க பக்தியாக உங்களை நாங்கள் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், எனக்கு வழி நடத்தி கொடுங்க குருராஜா அப்படின்னு நம்ம கேட்கும்போது மறுப்பே கிடையாதுங்க அவர்கிட்ட. நிதானம், பொறுமை கொடுப்பார், அருள்வார். அருளாம என்ன பண்ண போறார்? நமக்கு அருள் செய்யத்தான், நமக்கு வழிவகை செய்யத்தான் அந்த மந்திராலயத்திலே ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்து யோகத்தில் அமர்ந்து அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார் அந்த மகாபிரபு. நிச்சயம் கொடுப்பார். இது எதுக்காக அப்படின்னும் போது, எதுக்காக நான் இவ்வளோ விலாவரியாக நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அது இந்த காயின் மூவ் பண்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து மூவ் பண்ணிட்டு வந்து அந்த விஷயத்தை முடிச்சிருவார். சரி, okay, return back to that story வரேன். இதை வந்து திரு தமிழரசன் சார் அவர்கள் என்கிட்ட சொல்லிட்டார், நான் பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டேன். சரி, நான் அவர் சொன்னார், சார் நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே நம்ம பண்ணலாம், சொல்லுங்க. அது அவரும் அதில் க சரியாக இருக்கிறார். rayaru டைய அருள், rayaru டைய அனுகிரகம் எந்த நேரத்தில் எப்ப சொல்வாரோ தெரியல, இந்த நேரத்தில் இதனை வந்து இவரிடம் சொல்ல சொல்கிறார் அப்படின்ற எண்ணங்கள் அவருக்குள்ளாக இருப்பதை நான் உணர்ந்தேன். சரி, அப்படியே ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆயிட்டே வருது. என் மனதிற்குள்ளாக இது ஓடிட்டே இருக்கு. இல்ல அவர் சொன்னாரு, இந்த மாதிரி சொன்னாரு, அது யார் யார் எந்தெந்த நபர்கள் இதனால் பலனடைய போகிறார்கள், எப்படி போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சே இருந்தேன். யாருக்கிட்ட இதை யார் செய்ய போறதுன்ற கேள்வியும் எனக்குள்ளாக இருந்தது.
இதற்கிடையில் என்னாச்சுன்னா, இந்த ஒரு பத்து நாட்களுக்கு இடையில நான் அதுக்கப்புறமா என்ன பண்றேன், திருவொற்றியூருக்காக படப்பதிவு செய்யறதுக்காக போறேன். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய நண்பர் திரு கேசவன் அவர்கள் அவர்கள் தான் முதல்ல கால் பண்ணி, சார் இந்த இடத்துல பூஜை நடக்க போது நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஏற்கனவே பதிவுகள் இதில் பதிவிட்டு இருக்கிறோம் திருவொற்றியூரை பற்றி. அங்கே அந்த பூஜை நடந்தது, குரு பூஜை நடந்த விஷயங்கள் பற்றிலாம் பதிவிட்டு இருந்தோம். இரண்டு மூன்று எபிசோட்கள் பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு இருந்தோம். அதிலிருந்து ஒரு பகுதியாக அடுத்த பகுதியாக இங்கே ஒரு கோயில் இருக்கு சார், நீங்க வாங்க, என்னைக்கு வரீங்க? அது வந்து திரு சங்கர் அவர்கள் வந்து அந்த கோயிலை வந்து வச்சிருக்கார், பண்ணிட்டு இருக்காங்க இங்க திருவொற்றியூர்ல அப்படின்னு சொன்னாரு. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அதற்குண்டான ஒரு நாளும் குறிக்கப்பட்டு அந்த நாள் அன்று நான் அங்கே போறேங்க. அங்கே போயிட்டு திரு சங்கர் அவர்கள் குருராஜருடைய அத்தியந்த பக்தர், ஆத்மாத்மான பக்தர், ராயரை சதா பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு அசைவுகளும் அவரால் அவருக்கு அருளப்படுகிறது அப்படிங்கிற எண்ணத்திலே மிகச் சரியாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்து தன்னுடைய வாழ்வியலை வாழ்நாளை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவருடைய பேசும்பொழுது கிடைத்தது அந்த அந்த நிமிடம் வரை அவர்கிட்ட அவர் எல்லாம் போனால் அவருடைய படப்பதிவாக பண்ணோம். கோயில்லாம் இப்படி இருக்கு சார், இந்த மாதிரி இருக்கு, பதினோரு வருடங்களாக பூஜித்து வந்தோம், இந்த இடத்துல சிறிய கோயில் கட்டுன்னு சொன்னார். இதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, ஒரு ஹோட்டலில் சென்று சாப்பிட்றேங்க. மதியம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவ்வளோலாம் பேசிட்டோம். கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணி நேரங்கள் கடந்து விட்டது. ஒரு உணவு விடுதியில் மதிய உணவை முடிக்கிறோம். உணவை முடித்து விட்டு கூட அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கோம். திரு கேசவன் அவர்களும் திரு சங்கர் அவர்களும் உட்கார்ந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப பேசிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வார்த்தை அவங்க பேசும்போது திரு கேசவன் அவர்கள் திரு சங்கர் அவர்கள் பேசும்போது இங்கிருந்து கூட திரு கேசவன் அவர்கள் சொன்னார், சார் ஒரு டைம்ல வந்து இங்கிருந்து நிறைய பேர் வந்து மந்த்ராலயத்திற்கு நாங்கள் வந்து ஃப்ரீயாக கூட்டிட்டு போயிருக்கோம். எப்படின்னா ஒரு குரூப் ஒரு டீமாக வந்து Mantralayam போவோம். அப்போ போகும்போது ஒரு ஐந்து ஆறு ஏழு எட்டு சீட்டுகள் இல்லை ஐந்து சீட்டுகள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து முடியாதவர்கள் இயலாதவர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஏற்றிட்டு போயிருக்கோம் சார்னு சொல்லிட்டு அவர்கள் எதேச்சையாக என்னிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் அப்போ உங்ககிட்ட கேட்டேன், சரிங்க நீங்கள் இப்போ எனக்கு உடனே வந்து இது ஸ்ட்ரைக் ஆச்சு. திரு தமிழரசன் சார் அவர்கள் சொன்னது வந்து எனக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆச்சு. அவர்கிட்ட அவங்க கிட்ட கேட்டேன், சரி நீங்கள் Mantralayam கூட்டிட்டு போறீங்களா? ராயருடைய அந்த மூமெண்ட் அப்படின்றது எப்படிலாம் நடக்குது பாருங்க. இது திட்டமிடல் கிடையாது. இங்கிருந்து திருவொற்றியூர் போற வரைக்கும் திட்டமிடல் கிடையாது, படப்பதிவு பண்ணும்போதும் திட்டமிடல் கிடையாது, சாப்பிட அமரும் போதும் திட்டமிடல் கிடையாது, சாப்பிட்டு முடித்த பிறகும் திட்டமிடல் கிடையாது. அது எப்பவுமே கிடையவே கிடையாது. அது அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவர் கொடுக்கக்கூடிய அந்த எண்ணம். நான் கேட்டேன், இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்காங்க, இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, சார் கண்டிப்பாக பண்ணுறோம் சார், தாராளமாக பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு சேர சொன்னார்கள். சரி அப்போ ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போறீங்கன்னா உடனடியாக நான் வந்து திரு தமிழரசன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரிடம் தொலைபேசி பண்ணி ஃபோன் பண்ணி இவர்களுடைய தகவலை சொல்லி இவருடைய ஃபோன் நம்பர் அவங்களுக்கு கொடுத்து அவர் வந்து இவர்களோட பேசி அது எல்லா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிந்து இன்று காலை திருவொற்றியூரிலிருந்து திரு சங்கர் மற்றும் திரு கேசவன் அவருடைய தலைமையிலே gururajar அனுகிரகத்தால் அவருடைய வழிகாட்டலால் பக்தர்கள் திருவொற்றியூரிலிருந்து Mantralayam நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், சென்றிருக்கிறார்கள். அதனுடைய படங்கள் தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளவுதாங்க விஷயம். அப்போ இதில் பயனாளர்கள் அப்படின்னு பார்த்தா அந்த வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய ஏதோ ஒரு பக்தர்கள், எல்லா பக்தர்களும் தான், ஒற்றை சாரா நாம் பார்க்கும்போது பார்த்தா அதில் பயணம் செய்யக்கூடிய பக்தர்கள், அந்த பக்தர்களுடைய வருகையை gururajar அந்த இடத்தில் எதிர்பார்த்திருக்கிறார். திரு தமிழரசன் அவருடைய வேண்டுதல், அவருடைய பிரார்த்தனை, பக்தர்களை மந்திராலயத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும், அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனை இந்த பக்தர்கள் மூலமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரே காயின் தான், அதாவது ஒரே ஸ்ட்ரைகர் பல coins at a time packet ஆயிடும். அதனால்தான் குருராஜருடைய அருளையும் ஆசிகளையும் எவ்வாறு வந்து பக்தர்களுக்கும் மனிதர்களுக்கும் அவர் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நிதானமாக உற்று நோக்க வேண்டும், அப்சர்வ் பண்ணணும், பொறுமையா இருக்கணும். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்மேல் எந்த தவறுகளும் நாம் சிந்தித்த வரையில், நம் எண்ணத்திற்கு எட்டிய வரையில் இல்லாத வரை இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியங்க, இது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவருடைய அனுகிரகத்தை, அப்படியே பியூர் அனுகிரகம் ஆசிகள் அவர்கிட்ட இருந்து வாங்கலாம். இடம் பொருள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜாதி மத இன பேதம் கிடையாது. நீங்க இந்த நாட்டில் இந்த உலகத்தை எந்த மூலையில இருக்கீங்களா இடம் கிடையாது. அந்த மாதிரி மகானுபாவர் தான் நம்முடைய மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். நிறைய சொல்லிட்டே போலாங்க. அவருடைய மகிமை மகத்துவங்கள் நம்முடைய சேனல்ல வந்து பல்வேறு நபர்களை தொடர்ந்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அவர் எந்தெந்த மாதிரியெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு நீங்க பாருங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் தொடர்ந்து வெவ்வேறு நபர்களால் இந்த இடத்தில் அவருடைய மகிமைகள் உங்கள் முன்னால் வைக்கப்படுகிறது. நீங்க இதற்கு முன்னாடி வந்த பதிவுகள்லாம் பாருங்க. திரு லோகநாதன் ஐயா அவர்கள் பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு மது அவர்கள் பேசியிருக்கிறார். நிறைய பேர், திரு சேதுராமன் ஐயா அவர்கள், கடந்த மூன்று பதிவுகள் சொல்றேன். வெவ்வேறு தளங்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க வெவ்வேறு தளங்களில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த நிலையில் அவருடைய பக்திக்கு தகுந்தாற் போல் அந்த இடத்தில் அவர்களுக்கு முன்னால் பிரசன்னமாகி அவர்களுக்கு வேண்டியவற்றை தம்முடைய அருட்பிரவாகமாக வழங்கி இருக்கிறார் நம்முடைய gururajar. அதனால இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்கிறேன், நீங்க அவரிடம் ஆத்மார்த்தமான பக்தி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய தேவைகள், உங்களுக்கு அத்தியாவசியமானவைகள், அவசியமானவைகள் எல்லாமே நிச்சயம் அவரால் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். இந்த Mantralayam யாத்திரை இந்த நிகழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய திரு கேசவன் மற்றும் திரு சங்கர் அவர்கள், அந்த இருவரில் திரு சங்கர் என்பவர் திருவொற்றியூருக்கு அருகில் காலடிப்பட்டு என்கின்ற இடத்தில் குருராஜருக்காக ஒரு தனி சன்னிதானத்தை வைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது பத்து வருடங்களாக அவர் பூஜித்துக் கொண்டிருக்கிறார் குருராஜருக்கு பூஜை அதெல்லாம். இப்போ அவர் உங்களிடம் தம்முடைய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறார். எப்படி வந்து அவர் வந்து குருராஜருடைய பக்தரானார், எந்த எந்தெந்த சூழ்நிலையில் அவர் வந்து பல்வேறு தருணங்களில் rayaru டைய அனுகிரகம் பெற்றார், அவருடைய ஆலயம் எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் உங்களுக்காக இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்கிறார். அது பாருங்க.
வணக்கம், என் பேர் சங்கர்குமார். அருள்மிகு ஸ்ரீ கண்ணபிரான் திருக்கோயில் ஸ்ரீ காமகோடி மூலராம sri raghavendra சுவாமி தேவஸ்தானம், திருவொற்றியூர் காலடிப்பேட்டை, சென்னை பத்தொம்போதுலேருந்து பேசுகிறேன்.
நம்ம ராகவேந்திர சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருடம் வருடம் முன்னாடி தான் எனக்கு தெரியும். எப்படி தெரியும்னா, நம்ம தியான யோகத்தில் இருக்கிறோம். எங்கள் குருநாதர் வழியில் வந்து தியான யோகம், அதில் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கனவு ஒரு நாள் வந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து வாக்கில் குரு வராரு, ராகவேந்திர சுவாமி வராரு. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சொல்கிறாரு, நீ வந்து சன்னிதானம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு யாருன்னு நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா குருவோட அனுகிரகத்தில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சுவாமி எப்படி என்ன ஏதுன்னு அவரோட ஹிஸ்ட்ரி எதுவுமே எனக்கு தெரியாது.
கண்ணபிரான் கோயிலில் வந்து சங்கர் வந்து நம்மளுக்கு அறிமுகமானது எப்படின்னா, நான் ஸ்கூல் வண்டி ஓட்டுன்னு இருக்கும்போது அங்கே ஸ்கூலோட பிள்ளை அப்பா வந்து இந்த மாதிரி ஒருத்தர் கோயில் கட்டணுன்றாருன்னா அவர் எப்படி போய் பாருங்கண்ணா, அவர் நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் யார் என்னான்னு கேட்டால் இந்த மாதிரி சங்கர்ன்ற ஒருத்தர் இருக்கார். அப்புறம் நான் வந்து சங்கர் அவரை பார்த்தேன். அப்போ அந்த கோயிலெலாம் அவ்வளோ கட்டல, ரொம்ப இடம்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது. சரி, அவர் கூட சேர்ந்துன்னு நானும் அந்த ஸ்டேஜெல்லாம் அடித்து அவர் பூஜைலாம் பண்ணுவார். அவர் கூட நைட்டெல்லாம் உக்காஞ்சின்னு இந்த ப இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு விடிகாலம் எழுந்து கோமாதா பூஜை அதெல்லாம் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார் சங்கர். ஆனால் கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை. நான் கூட ஒரு